நண்பர்கள் வணக்கம். ரொம்பவே ஹாப்பியான நியூஸு இன்றைக்கி வந்து செய்திகளில் வந்திருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். காவலர் தேர்வுக்கு படிக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஐநூறு சப் இன்ஸ்பெக்டர் விரைவில் தேர்வு அப்படின்னு ஒரு செய்தி டிஜிபி சைலேந்திர பாபு தெரிவித்ததாக பத்திரிகையில் தகவல் வந்திருக்கு. சரிங்களா? ஆகவே பார்த்திங்கன்னா விரைவில் அப்படின்னு வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். ரொம்ப சீக்கிரமே அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அதை பற்றி கொடுத்துருக்கிற தகவல் பார்த்திங்கன்னா, தமிழக போலீஸுக்கு ஐநூறு சப் இன்ஸ்பெக்டர் விரைவில் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் பணியிடங்களுக்கான மூவாயிரத்தி இரநூறு போலீஸார் வந்து தேர்வு செய்யப்பட உள்ளனர். சரி, பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபிசிக்கல் எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சு அதுங்களுக்கு வந்து ரிசல்ட் விட போகிறாங்க. அந்த ஒரு நிலையில் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஆயிரம் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு செய்யப்பட்டன. கடந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தி நாலு சப் இன்ஸ்பெக்டருக்கு பயிற்சி வந்து தொடங்கியிருக்கிறது. அது ஏற்கனவே நானூற்றி நாற்பத்தி நாலு பேர் செலக்ட் பண்ணாங்களா, அவங்களுக்கு வந்து பயிற்சி வந்து தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐநூறு சப் இன்ஸ்பெக்டர் விரைவில் தேர்வு செய்ய, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து பர்சன்ட் விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்கும் வீரர்களுக்கு, சரிங்களா, விளையாட்டுத்துறையை சேர்ந்தவங்களுக்கு பத்து பர்சன்ட் இந்த ஐநூறு போஸ்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? எனவே தேர்வர்கள் தொடர்ந்து பயிற்சி முயற்சி இருந்தால் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.